பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன சாப்பாடுமா?
வா பார்த்துடலாம். அங்க பாருங்க, உதிரி உதிரியா சாதம் ரொம்ப அழகா வந்திருக்கா. ரொம்ப அற்புதமா உதிரி உதிரி சாதம் பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து கருவாட்டு தொக்கு. இது என்ன கருவாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெத்திலி கருவாடு. இது எப்படி பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கடலெண்ணெய் தான் ஊத்திருக்கேன். கடலெண்ணெய் ஊத்திட்டு இது என்னதுன்னா நம்ம வத்தல் கிடையாது, வெறும் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு இதை மட்டும் நல்லா வந்துட்டு இது பண்ணிட்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே ஃபுல்லாக சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டு அதெல்லாம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கருவாடு போட்டிருக்கோம். இது கருவாட்டு தொக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரசம். இன்னைக்கு மிளகா போடாம தான் இன்னைக்கு நான் தொக்கு வச்சிருக்கேன். மிளகு மட்டும் போட்டு ரசத்துக்கும் பாருங்க மிளகா போடலை. ஏன்னா மிளகா போடுறதை காட்டிலும் மிளகு வந்து உடம்புக்கு ஆரோக்கியங்கிறதுக்காண்டி போட்டிருக்கேன். சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருவாடு சாப்பிட மாட்டாங்கிறதுக்காண்டி பூசணிக்காய், கடலைப்பருப்பு போட்டு பூசணிக்காய் வந்துட்டு வச்சிருக்கிறேன். ரொம்ப அழகா இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க தங்கங்களா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து கேட்டிருக்கீங்க, அம்மா வந்துட்டு நான் காலையில் எழுந்ததுமே உங்கள் சாப்பாடு வீடியோ பார்த்துட்டு தான் என்னோட நாள் கழியுது, ஏன் விடியுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை நான் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி நீங்கள் சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு அம்மா வந்துட்டு உங்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருக்கேன், வந்து பாருங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, நானும் என்னோட குழந்தைகள் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து அங்கே வந்து நானும் என் மனைவியும் வந்து அங்கே தங்கலாமான்னு கேட்டீங்க. என்ன அப்படி கேட்டுட்டீங்க? கண்டிப்பாக வாங்க மனைவி, நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வந்து தங்குங்க, நல்லா வந்து அம்மா கூட கொஞ்ச நாள் வந்துட்டு இருந்துட்டு போங்க. எவ்வளோ நாள் இருக்க தோணுதோ இங்கே இருங்க. ரெண்டாவது ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்துட்டு சாகணும் போல இருக்குது, இப்போ வந்துட்டு நீங்கள் தான் வந்துட்டு உங்களோட பேச்சை கேட்டுட்டு நான் இப்போ வந்து சந்தோஷமா இருக்கிறேன்னு. கண்டிப்பாக எதுக்கு சாக நினைக்கிறீங்க? அதெல்லாம் அப்படி நினைக்காதீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து அல்சர் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இத்தனை வயசாகுது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து என்னால் சரியான தீர்வு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா டாக்டர் போய் பாருங்கள். டாக்டர்கிட்ட வந்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை மாதிரி எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. அதை மீறி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உடலில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு முறை கோவிலுக்கு வாங்க. கோவிலுக்கு வந்துட்டு நீங்கள் அதை வந்து அம்மா வந்து பார்த்துட்டு போங்க. அம்மா என்ன சொல்கிறாங்களோ அம்மா பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு மெடிசன் எடுங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இது வந்துட்டு என்னோட குழந்தைகள் இங்கே இருக்கிறவங்க, இவங்களுக்காக நம்ம சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கோம், இங்கே இருக்கிறோம். இது வந்து நான் இந்து மதம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சாமியார் அருள்வாக்கு அது ரெண்டாவது, முதல்ல நம்ம மனிதநேயம். நீங்கள் வந்துட்டு நான் இதுக்கு வந்து நான் மெடிசனு அது இது நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க, அப்படி முடியலன்னா வாங்க, அம்மா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு என்ன உண்டோ அதை சொல்லுவாங்க. இந்த அக்காவை பார்த்தீங்களா, இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவானி. இவங்களோட பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவானி. உங்கள் ஊர் எந்த ஊர் சிவானி?
வெள்ளாங்குழிமா.
வெள்ளாங்குழி. இவங்க வந்துட்டு இங்கே வந்து ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு.
இவங்ககிட்ட எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா, நிறைய திருநங்கைகள் எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க வந்து நம்ம கோயிலுக்கு வந்தாங்க, அம்மாவோட இங்க உள்ள சூழ்நிலைகள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இங்கேயே நம்ம இருக்கலாம், நமக்கு ஒரு பாதுகாப்பு, நமக்கு அம்மாவா இருக்காங்கன்னு பாதுகாப்புக்காக இங்கே இருக்காங்க. இங்க முடிஞ்ச அவங்களோட தொண்டுகளை நம்ம கோவிலுக்கு இறை தொண்டுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன உண்டானதா செஞ்சுட்டு இருக்கோம். வெகு விரைவில் இவங்களுக்கு ஆப்ரேஷன் வேற பண்ண போறோம். இவங்க முழு பெண்மை அடைய போறாங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, கண்டிப்பா வந்துட்டு ஒரு தாய்மையா இருக்கக்கூடிய இடமே தவிர இதுல வேற எதுவுமே கிடையாது. அதனால நீங்க எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துல வந்துட்டு யாரும் இல்லைங்கிறத மட்டும் சொல்லாதீங்க. நாங்க இருக்கோம், எங்களை போல நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு தெரியாம இருக்கலாம். சரிங்களா? வாங்க சாப்பாடு வாங்கிக்கோங்க. சிவானி, ரசம் வேணுமா? இதுலயே பிணைஞ்சு சாப்பிட்டா நீ சூப்பரா இருக்கும்.
போதும் போதும் போதும்.
ஏன்னா நல்ல கடலை ஊற்றி பண்ணியிருக்கேன், ரொம்ப அற்புதமா இருக்குது. வேற வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அம்மா நான் வந்தா கருவாட்டு குழம்பு செஞ்சு தர முடியுமான்னு. என்ன இப்படி கேட்டுட்டீங்க? கண்டிப்பா வாங்க, கருவாட்டு குழம்பு செஞ்சு தரேன். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என்கிட்ட கேட்டுறாதீங்க. அன்னைக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு நைட் வீடியோ கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். அன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பா நான் அதை செஞ்சு தர மாட்டேன். மித்த நாள்ல உங்களுக்கு செஞ்சு தரேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, சில பேர் சொல்லியிருந்தீங்க, நான் வந்து உங்க கூட வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாவே நான் வந்து உங்க கூட இருந்துட்டு நம்ம இந்த குடும்பத்தோட நானும் வந்துட்டு டயத்தை எடுத்துட்டு உங்க கூட அந்த டைம் கழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வாங்க, பிள்ளைகளுக்கு லீவ் விடும்போது வாங்க. ஒரு நாள் என்ன, 2 நாள் இருங்க, 3 நாள் இருங்க. இவங்களுக்கு ஏன் சாப்பாடு ரொம்ப கம்மியா வச்சிருக்கீங்க? போதுமா இன்னைக்கு? ஏன் சாப்பாடை குறைக்கீங்க?
ரசம் ஊற்றுங்க.
கருவாடு நல்லா இருக்கு, கொஞ்சோண்டு வாங்கிக்கோங்க.
சுகர் கூடும், ப்ரெஷர் கூடுனாப்புல தான்.
அப்ப வாங்க, இந்த இது வச்சுக்கோங்க. அதனால எல்லாருமே வாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு ஒரு விஷயம் நினைக்கிறீங்க. என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில வந்துட்டு நமக்கு கஷ்டம் தீராதோ அப்படின்னு நினைக்கிறீங்க. கஷ்டம் எப்படி தீராம போகும்? இல்ல நான் கேட்கிறேன், கஷ்டம் எப்படி தீராம போகும்? உழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, உழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நிறைய விடாம முயற்சி பண்ணுங்க, வேலை பாருங்க. என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. இங்க இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, நாங்க வந்துட்டு நான் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உழைப்புல வந்துட்டு அவ்வளவு உண்மையா, அவ்வளவு உழைப்பு எல்லாருக்குமே தெரியும். ஒரு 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 நேரம் இருக்கு அப்படின்னீங்கன்னா அதை அவ்வளவு இதா பார்ப்பேன். டயத்தை வந்து கொஞ்சம் கூட நாங்கள் வேஸ்ட் பண்றது கிடையாது. வேலை பார்த்துட்டே இருப்பேன். அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நமக்கு இறைவன் என்ன செய்யறான், அந்த இயற்கை என்ன செய்யுது, நமக்கு வந்துட்டு நிறைய உதவிகளாக இருக்குது. நிறைய பேர் சொல்றீங்க, வீட்டுல சும்மா உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு வந்துட்டு கஷ்டம் இருக்குதுங்க. நான் உங்ககிட்ட கேட்கறது என்ன அப்படின்னீங்கன்னா, கடன் முதல்ல வாங்காதீங்க. கடன் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லோன் வாங்காதீங்க. நம்ம இதெல்லாம் உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீடியோ போடுறேன்.
ரசம் நம்ம
ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுட்டு அதை நம்ம எப்படி வந்துட்டு பயன்படுத்தணும், நம்ம எப்படி இருக்கணுங்கிற மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நீங்க அதெல்லாம் கேட்டுட்டு நீங்க நடந்தீங்கனாலே நம்ம கஷ்டத்துல இருந்து கண்டிப்பா வெளியில வந்துடலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் கேக்குறீங்க, நம்ம வாழ்க்கையில வந்துட்டு விடிவு காலம் வருமா வராதான்னு நினைக்கிறீங்க. விடியலும் இல்லைங்கிறதும் நம்மளோட எண்ணங்கள்ல தான் இருக்குது. அதனால நீங்க எல்லாருமே வந்துட்டு தைரியமா தன்னம்பிக்கையோட வாழ்க்கையை வந்துட்டு கடந்து வாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப சின்னதுதான், பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. மனிதனோட வாழ்க்கையில எப்பனாலும் என்னனாலும் இந்த செகண்ட்ல இப்ப என்னனாலும் நடக்கலாம். ஆனா அப்படி நடக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் தேவையில்லை. நம்ம நமக்காக வாழ்ந்திருக்கோமா, நமக்காக சிரிச்சிருக்கிறோமா, நமக்காக சாப்பிடுறோமா, நமக்காக இருக்கோமான்னு கொஞ்சம் சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும். போதும் உரைக்குதா? இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பசங்க எல்லாருமே நம்ம தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு இன்னைக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்குறேன். பசங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்குறேன். அவங்க எல்லாம் மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்திருக்கிறாங்க. அதனால தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ குளிக்க போயிருக்காங்க. இனிமே தான் வருவாங்க. நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு வந்துட்டு நான் ஒரு சின்ன ஒரு கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்லாம் நான் விரும்பல. இது வந்துட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் கடவுள் நம்பிக்கைங்கிறது ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். கடவுள் நம்பிக்கைங்கிறது ஒரு மனிதனோட தனிப்பட்ட விருப்பம். நான் இங்க இருக்கக்கூடிய இந்த குழந்தை இருக்காங்கன்னா இவன்ட்ட என்ன சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குறேன். ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்குறோம். ஒழுக்கம் எங்கிருந்து வரும்னா ஆன்மீகத்திலிருந்து கண்டிப்பா ஒழுக்கம் வரும். ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துட்டு ஆன்மீகத்தை கொடுத்து கல்வி கொடுத்து பாருங்க, அந்த கல்விக்கு அடையாளம் நல்லா இருக்கும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிக்கிறத மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்க விரும்புறோம். ஒரு குழந்தைக்கு ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கல்வியை கற்று எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால முதல்ல ஒழுக்கம், அடுத்து கல்வி. கண்டிப்பா கல்வி வேணும். கல்வியை கத்துக்கிட சொல்லுங்க. ஆனா ஒழுக்கத்தையும் சேர்ந்து சொல்லுங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். இது ஒரு மார்க்கம் தான். இந்த வழியில போங்க, இந்த வழியில போனா நல்லா இருக்க போகுது, அந்த வழியில போனா அவங்க நல்லா இருக்க போறாங்க. இப்ப எத்தனையோ மதங்கள் இருக்கு, அதாவது ஒரு வழி. ஆனா கடைசியா நம்ம எல்லாருமே மண்ணோட மண்ணா தான் போக போறோம். அது வந்துட்டு அவங்களோட விஷயங்களை புரிஞ்சுக்கணும். யாருமே வந்துட்டு இந்த வழியில போனா நான் நல்லா இருக்கேன்னு நான் சொல்லும் பொழுது எங்களை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த வழியில வர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த வழி பிடிக்கலையா, இன்னொருத்தவங்க ஒரு வழி சொல்றாங்களா, அதுல போங்க. இல்லையா நீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க அதுல போங்க. சரி, வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து பார்க்கலாமா? ஜெய் பவானி.